ஹலோ, ரமண ரமா பூப்போடு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பிரேம்ஜி அடுத்த பகுதி பார்ப்போம். இன்று மாலை பாராயணம் முடிந்ததும் முனகல வெங்கடராமையா பகவானிடம் வந்து கூறினார். திருமதி தலையர்கானும் மைசூர் சர் மிர்சா இஸ்மாயிலின் நண்பரும் பகவானை பற்றி மலையில் அமர்ந்து பேசி கொண்டிருந்ததாக தெரிகிறது. மலையை பற்றி திருமதி தலையர்கான் அவரிடம், பகவான் நடமாடும் கடவுள், நம் பிரார்த்தனைகளை அனைத்தும் பலன் அளிக்கிறது. அது என் அனுபவம். இந்த மலையே கடவுள் என்று பகவான் கூறுகிறார். என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பகவான் சொல்வதால் நான் அதை நம்புகிறேன். அதன் பிறகு அவளுடைய பார்சி தோழி அதற்கு பதிலளித்தார். நம்முடைய பார்சியின் நம்பிக்கைகளின்படி மழை பெய்தால் அதை அடையாளமாக எடுத்துக்கொள்கிறேன். அவர்களுக்கு லேசான மழை ஒரு நல்ல சகுனம். கிட்டத்தட்ட உடனடியாக மழை பெய்தது. அவர்கள் முழுவதுமாக நனைந்து மலையிலிருந்து இறங்கி வந்து என்னிடம் சொன்னார்கள் இதை பற்றி. பிரேம்ஜி டோராப்ஜி எப்போதும் முனிவர்கள் மற்றும் துறவிகளின் மகத்துவத்தை பற்றி என்னிடம் சொல்வார். மீராபாய், துக்காராம், துளசிதாஸ், சூர்தாஸ் போன்ற துறவிகள் மீதான பக்தியால் அவரது இதயம் நிறைந்திருந்தது. அவர்களின் யாரையாவது குறிப்பிடுங்கள், அவர் அவர்களின் வசனங்களை பாடுவார். பின்னர் அவற்றை எனக்காக மொழிபெயர்ப்பார், விளக்கங்களும் சொல்வார். துறவிகள் மற்றும் முனிவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள், அவர்களை வணங்குங்கள் என்று அவர் எனக்கு அடிக்கடி அறிவுறுத்தினார். ஒருவேளை இதனால்தான் நான் முனிவர்கள் மற்றும் துறவிகளை பின்தொடர்வதில் கொஞ்சம் பைத்தியம் அடைந்தேன் போல. ஒரு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பிரேம்ஜியின் மகன் டோராப் பிரேம்ஜி ஆசிரமத்திற்கு வந்து என்னை அவருடைய காரில் ஏறச் சொன்னார். என்னையும் தன்னுடன் சென்னைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு கை கால்களை கழுவிவிட்டு தேநீர் அருந்திவிட்டு மீண்டும் என்னை தன் காரில் ஏறச் சொன்னார். போகும் வழியில் என்னை வினவினார். ஆசிரமத்தில் நான் உங்களை காரில் ஏறச் சொன்னபோது உங்களை எங்கே அழைத்துச் செல்கிறேன் என்று கேட்கவில்லை. இங்கேயும் உங்களை எங்கே அழைத்துச் செல்கிறேன் என்று கேட்காமல் காரில் ஏறினீர்கள். நான் பதிலளித்தேன், டோராப், ஒன்று என்னை உயர்த்தும் இடத்திற்கு மட்டுமே நீங்கள் என்னை அழைத்துச் செல்வீர்கள் என்று எனக்கு தெரியும்.
எனது பதிலில் மகிழ்ச்சியடைந்த அவர், ஆம், ஜே கிருஷ்ணமூர்த்தி என்ற மகா ஞானியின் பேச்சுக்காக உங்களை அடையாறில் உள்ள வசந்த விஹாருக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று தெரிவித்தார். இதை கேட்டதும் எனக்குள் சிரிப்பு வந்தது. முனிவர்களும் துறவிகளும் எப்போதும் பகவான், சுவாமி, மகாராஜ் அல்லது பாபா என்றே அழைக்கப்படுவார்கள் என்று நினைத்தேன். ஒரு துறவி தன் பெயருக்கு முன் இனிஷியலை வைத்திருப்பதாக நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் கிருஷ்ணாஜி தனது உரையை நிகழ்த்துவதற்காக ஒரு பெரிய மரத்தடியில் மேடையில் அமர்ந்திருப்பதை பார்த்தபோது, இதோ ஒரு உண்மை மனிதன் என்று என் இதயத்தில் ஆழமாக உணர்ந்தேன். இந்த உணர்வு எனக்குள் பரவசத்தின் வெடிப்பை ஏற்படுத்தியது. பின்னர் கிருஷ்ணாஜி பேசிய முதல் வாக்கியமே இரண்டாவது வெடிப்பை ஏற்படுத்தியது. உங்களுக்குள் உண்மை இல்லை என்றால் உங்களுக்கு வெளியே எந்த உண்மையும் இல்லை என்பதை உறுதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒற்றை வாக்கியத்தை பற்றி சிந்தித்து பார்க்கையில் அதன் சாராம்சத்திலும் ஆழத்திலும் தீவிரத்திலும் நான் என்பதே உண்மை என்ற பகவானின் சொந்த போதனையுடன் முற்றிலும் ஒத்துப்போவதை உணர்ந்தேன். டோராப் என்னை ஜே கிருஷ்ணமூர்த்தியிடம் அழைத்துச் சென்றது போல மும்பையில் வசித்த பிரேம்ஜியின் மகள் சூனா நிக்கல்சன் என்னை முதல் முறையாக நிசர்கதத்தா மகராஜிடம் அழைத்துச் சென்றார். ஸ்ரீ பகவானின் பழைய பக்தரான சூனாவுக்கு மரியாதை செலுத்த எனது வழக்கமான வருகைகளில் ஒன்றில் பத்து வருடங்களுக்கு முன்பு சென்னையில் அவரது அண்ணன் சென்றது போல் என்னை தன் காரில் ஏறச் சொன்னாள். வாகனம் ஓட்டும்போது நிசர்கதத்த மகராஜ் என்ற துறவியை சந்திக்க என்னை அழைத்துச் செல்வதாக அறிவித்தாள். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் அதுதான் என்று அவரது ஒப்பற்ற புத்தகத்தின் மீது ஒளிரும் அஞ்சலி மழை பொழிவதை கேட்டதால் அவரை பார்க்க மிகவும் ஆவலாக இருந்தேன். இப்போது ஒரு வாய்ப்பு தானே வந்துள்ளது. அதை நான் உணர்ந்தேன். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம புப்போட்டு.